பா, ஏன்பா ஃபேன் ஆஃப் பண்ணுறீங்க?
கரண்ட் பில் நீ கட்டுறா, நானும் சின்னவன் தானே கட்டுறான். வேலைக்கு போகாமல் சும்மா இருக்கிறது உங்கள் ஃபேன் வேறையா? அப்படியே உக்காரு.
டேய் தம்பி, தாகமாக இருக்கு, குடி கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரியா?
வேலைக்கு போகாம ஆறு மாசம் வீட்டில் சும்மா தானே இருக்கா? இது கூட நான் தான் எடுத்து கொடுக்கணுமா? நீயே எடுத்துக்கோ.
கண்ணே, சாப்பாடு ரெடி ஆச்சு, சாப்பிட்றியா?
ஆ, பசிக்குதுமா, போடுமா.
ஆ, வீட்டில் சும்மா உட்காந்துங்கிற உன்னை யாரா கேட்டா? நீயே வந்து போட்டுக்கோ.
வாங்கண்ணா, வந்து சேர்ல உட்காருங்க.
ஆ.
கண்ணே, வேலையிலேருந்து வந்துக்கிற, பசி எடுக்கும், சாப்பாடு போடவா?
ஆ. ஆ, போடுங்கம்மா.
சரிப்பா.
வேக்காடாக இருக்குல்ல, அதனால தான் ஃபேன் போட்டு விட்டேன்.
சரிங்கப்பா. இந்த உலகம் மட்டும் இல்லை, பணம் இருந்தால் தான் நம்ம வீட்டிலேயே நம்மளை மதிப்பாங்க.